பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என்னுடைய உறவினர் ஒருவரை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அப்போது அவர் என்னோடு கூட ஒரு சில வார்த்தைகளை உறவாடிக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பும் நேரமும் அமைந்தது. அப்பொழுது நான் அவரிடம் பணத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தேன். அவ்வாறு அந்த பணத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற பொழுது அவர் என்னிடம் சொன்ன வார்த்தை, தம்பி, முதல்ல பணத்தை சேரு, அப்புறம் பணம் பணத்தை சேர்க்க ஆரம்பிச்சிடும். எப்படி? முதல்ல நீ பணத்தை சேரு, அப்புறம் பணம் பணத்தை சேர்க்க ஆரம்பிச்சிடும், அது பாட்டுக்கு அதை சேர்த்துக்கிட்டே போகும் என்று சொல்லி எனக்கு சொன்னார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு இருக்கிறத போதும்னு நினைங்கன்னு சொல்லியிருக்கிறார். நம்ம அப்படி இருக்கிறோமா? சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்னொரு வார்த்தை எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. நான் என்னை போல் வாழ்வதற்கு பணம் அதிகம் தேவையில்லை. நான் பிறரை பார்த்து அவர்களைப் போல நானும் வாழ வேண்டும் என்று சொல்வதற்கு தான் பணம் தேவை. உண்மைதானே? என்ன பிரதர், உண்மை போல தெரியுது. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களை போல நீங்க வாழ்வதற்கு எனக்கு இருக்கிறது போதுங்க. என் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது, கர்த்தர் என்னை நேர்த்தியாய் நடத்தி இருக்கிறார், எனக்கு இருக்கிறது போதும் அப்படி நம்ம என்னைக்காவது வாழ்க்கையில் நினைச்சிருக்கிறோமா? சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒரு உண்மையான வாழ்க்கை நிகழ்வு எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், அங்க ஒரு நூறு ஏக்கர் நான் வாங்கி போட்டிருக்கிறேன், இந்த பக்கம் ஒரு ஐநூறு ஏக்கர் நான் வாங்கி வச்சிருக்கிறேன், கிழக்கு திசையில நான் ஒரு முன்னூறு ஏக்கர் வைத்திருக்கிறேன், பல ஜெனரேஷனுக்கு எனக்கு பிரச்சனையே கிடையாது, அவ்வளவு சொத்துக்கள் நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி ரொம்ப ஆடம்பரமா பேசிக்கிட்டு இருந்தாராம். அப்பொழுது அவர் நிக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள ஒரு நிலம் சிந்தித்ததா, அங்க இத்தனை ஏக்கர் வாங்கியிருக்கேன், இங்க இத்தனை ஏக்கர் வாங்கியிருக்கேன், கிழக்கு பக்கம் இத்தனை ஏக்கர் வாங்கியிருக்கேன்னு சொல்றானே, அவனுக்கு அளவு ஆறுக்கு மூணு தான் சொல்லிச்சான். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே. இந்த உலகத்துல நீங்க எத்தனை ஏக்கர் இடம் வைத்திருந்தாலும், எவ்வளவு செல்வந்தர்களாக இருந்தாலும், நீங்க ஒன்னும் கொண்டு போய் விட முடியாது, ஒன்றும் கொண்டு போய் விட முடியாது. வேதம் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். போதும், எனக்கு இது இருக்கிறது போதுங்க, கடவுள் எனக்கு நிறைவாய் தந்திருக்கிறார், நினைப்பதற்கு மேலான ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார் விசுவாசம் ஏன் நம்ம கிட்ட இல்லாம போச்சு? அதை நீங்க நினைங்க, உங்களுக்கு பணம் ஒரு அற்ப காரியமாக தெரியும். பணத்தை நீங்கள் ஆள வேண்டும், பணம் உங்களை ஆளக்கூடாது. பணம் அதிகமாக நீங்க ஆசைப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா அது உங்களை ஆள ஆரம்பிச்சிடும். அது ஒரு அற்ப காரியமாக நினைங்க, நீங்க அதை ஆள முடியும். உண்மைதான் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே. விசுவாசிக்கிறீங்களா? வாங்க ஜெபம் செய்யலாம். நேசிக்கின்ற அன்பு தகப்பனே இயேசப்பா, ஆமாண்டவரே, நாங்கள் எத்தனையோ நாள் பணம் தான் எங்களுக்கு முக்கியம், பணத்தை சேர்த்தா போதும் எங்க வாழ்க்கை தரம் உயர்ந்துவிடும் என்று சொல்லி பணத்தின் பின்னாடியே நாங்கள் ஓடி இருக்கிறோம் ஆண்டவரே. தேவன் இந்த வேளையில எங்களை தயவாய் மன்னிங்க. ஆமாண்டவரே, அது ஒரு அற்ப காரியம்னு உணர்த்தியது நீங்கள் தான் ஆண்டவரே. ஆமாண்டவரே, அற்ப காரியம். என் மகனே, என் மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி ஆண்டவரே எங்களுக்கு நீங்க அந்த ஆறுதலான வார்த்தையை தந்து எங்களை தேற்றின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு இருக்கிறதை வைத்து நாங்கள் போதும் என்று நினைக்க நீங்க கிருபை செய்யுங்கப்பா. அது வாங்க வேண்டும், இது வாங்க வேண்டும், ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்ற பொழுது ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை தரம் மாறுகிறது. ஆமாண்டவரே, நாங்கள் தேவையில்லாம பண ஆசை பிடித்தவர்களாய் அலைந்து விடுகிறோம் ஆண்டவரே. தேவன் தயவாய் மன்னிங்கப்பா. நாங்கள் இனிமே எங்க வாழ்க்கையில இருப்பதை போதும் என்று நினைத்துக் கொண்டு எங்க வாழ்க்கையை நாங்கள் தொடர்ந்து ஓடுவதற்கான சிந்தனையை இந்த நாள்ல தந்திருக்கிறீங்க. அதன்படியே வாழவும் எங்களை அழைக்கிறீங்க. ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உமக்கு ஏற்ற பிள்ளையாக வாழ்வதற்கான பலனை நீங்க தரும்படியா ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறதப்பா. ஆமாண்டவரே, நாங்கள் புரிந்து கொண்ட பிள்ளைகளாக அதன்படியே ஆண்டவர் நாங்கள் வெறுத்து வாழ, பண ஆசையை வெறுத்து போதும் என்ற மனதோடு கூட வாழ்வதற்கான தேவ பலனை அளிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே செய்யப்படுறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதிக்கு நமக்கு எல்லாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.